ஹாட்ஸ்பாட் டூ மச் படத்தின் பத்திரிகையாளர்கள் காட்சி மற்றும் படம் முடிந்ததும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யுவர்ஸ் ஷேம்புலி குறும்படம் மற்றும் ஹாட்ஸ்பாட் படங்களை இயக்கிய விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்தில் ஹாட்ஸ்பாட் டூ மச் திரைப்படம் உருவாக்கியுள்ளது. இந்த படம் குடியரசு தினத்தை முன்னிட்டு வரும் ஜனவரி 23ஆம் தேதி வெளியாகிறது. சென்சார் கெடுபிடி காரணமாக ரொம்ப டூ மச்சாக படத்தை கொடுக்க முடியவில்லை என்றும் எந்த அளவுக்கு டூ மச்சாக போக முடியுமோ அந்த அளவுக்கு போயிருக்கிறோம் என விக்னேஷ் கார்த்திக் பேச ஆரம்பித்த நிலையில் அவரிடம் பத்திரிகையாளர்கள் சரமாரியான கேள்விகளை அடுக்கினர். கள்ளக்காதல் விவகாரம், சிவகார்த்திகேயன் சிஎம், விஷ்ணு விஷால் ஏன் ப்ரமோஷனுக்கு வரல உள்ளிட்ட கேள்விகளுக்கும் விக்னேஷ் கார்த்திக் பதிலளித்துள்ளார். ஹாட்ஸ்பாட் முதல் பாகத்திலும் ஏகப்பட்ட கசமுசா கதைகளை அடுக்கி வைத்திருப்பார் இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக். கால் கேர்ள் மாதிரி கால் பாய் கதையை வைத்து அவர் இயக்கியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. முதல் படம் ஓடாத நிலையிலும் அதற்கு கிடைத்த பாராட்டுகள் காரணமாக இரண்டாவது பாகத்தை ஹாட்ஸ்பாட் டூ மச் என்கிற டைட்டிலில் இயக்கிய நிலையில் இந்த படத்தில் கள்ளக்காதலை ஆதரிக்கிறீங்களா என பத்திரிகையாளர் கேள்வி எழுப்ப, காதலில் எது சார் நல்ல காதல் கள்ளக்காதல் என சினிமா டயலாக்கை போட்டு பதிலளித்து சமாளித்து விட்டார். கரூர் சம்பவத்தை மையமாக வைத்து சில காட்சிகள் உருவாக்கி இருக்கீங்களா என்கிற கேள்விக்கும் இந்த படத்தின் ஷூட்டிங் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதமே நிறைவடைந்து விட்டது. படத்தின் கதை 2023ஆம் ஆண்டு லாக் செய்யப்பட்டு ரெஜிஸ்டர் ஆக்கிவிட்டது. அதற்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமில்லை என்றார். மேலும் விஜயை கலாய்த்து காட்சிகள் வச்சிருக்கீங்க, அவருடைய தெறி ரீ ரிலீஸ் தள்ளி போய் தான் உங்க படத்துக்கு உதவி இருக்கு என்கிற கேள்விக்கும் இது முழுக்க முழுக்க கற்பனை தான். சூப்பர் ஸ்டார் கூட பபுள்காம் தட்டி வாயில் போடுவார், சிவாஜி படத்தை பார்க்கவில்லையா என்றார். சிவகார்த்திகேயன் 2050இல் சிஎம் ஆக்கியிருப்பதாக கற்பனையாக படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க, அதனால் தான் படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான விஷ்ணு விஷால் எந்த ப்ரமோஷனுக்கும் வரவில்லையா என பத்திரிகையாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு இந்த படம் முதலில் ஜனவரி 30ஆம் தேதி ரிலீஸ் என திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் விஜய் சார் படம் வெளியாகாத நிலையில் முன்கூட்டியே ரிலீஸ் பண்றோம். விஷ்ணு விஷால் சார் வேறு ஒரு படத்தில் பிஸியாக உள்ளதால் அவரால் ப்ரமோஷனுக்கு வர முடியவில்லை, மற்றபடி வேறு எந்த பஞ்சாயத்தும் இல்லை என பதிலளித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.